வதைத்த முகம் ஒன்று. அதுவும் குறிப்பாக தமிழகம் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடனல் திரா அவர் திராவிடம் என்பது அந்த காலத்தில் வழங்கிய ஒரு பிழைப்பட்ட ஒரு சொல். கால்டுவெல் தப்பு தப்பாக பயன்படுத்துகிறான். ஆதிசங்கரர் குறித்த பொருண்மை வேறு. திராவிடனாக திராவிட சிசு. ஞானசம்பந்தரை சொல்லுகின்ற பொழுது அப்படி ஒரு குறிப்பு வருகிறது. கால்டுவெல் அதை மிஸ்யூஸ் பண்ணுறான். அவனுக்கு சொல்லி கொடுத்தவன் என்ன பர்பஸில் சொன்னான், அவன் ஏன் இங்கே வந்தான், அவன் வந்த வேலையை விட்டுட்டு எதுக்கு பந்தக்காலை பிடிக்கிறான்? ஏன்னா நீ யார்ரா எனக்கு ஒப்பிலக்கண கம்பேரட்டிவ் கிராமர் சொல்லி தரவன்? என் மொழியில் இல்லை. தொல்காப்பியம் அவனுக்கு தெரியுமா? நன்னூலே அறகுறை, அறகுறையான ஒரு நூல். யாருங்க சொல்கிறேன், எந்த மேடையிலையும் பேசுவேன்.